ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம்.
அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 433. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள்,
தினை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையா கொள்வார் பழி நாணுவார். தினை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையா கொள்வர் பழி நாணுவார். அதாவது தமக்கு பழி வந்தால் அதற்காக வெட்கப்படுகின்ற பெருமக்கள் மிகச்சிறிய திணை அளவே தமக்கு குற்றம் நிகழ்ந்தாலும் அதனை மிகப்பெரிய பனை அளவாக கருதி தம்மை அந்த குற்றங்களிலிருந்து காத்து கொள்வார்கள் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும்.
திருக்குறளின் 44வது அதிகாரமான குற்றம் கடிதல் என்ற இந்த அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள இந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றிய ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தமக்கு எந்த வகையிலும் பழி வரக்கூடாது என்று பழிக்கு நாணுகின்ற நற்பண்புகள் நிறைந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உணர்வுகளுடன் காவல்துறையிலே சிறப்புடனும் புகழுடனும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அதிகாரிக்கு கலங்கம் ஏற்படுத்துவதற்கு என்றே, துன்பங்கள் கொடுப்பதற்கென்றே அவதரித்த அவரது மகனின் குற்ற செயல்களை கண்டும் அதனை கேள்விப்பட்டும் மன அதிர்ச்சிக்கு உள்ளான அந்த தந்தை அந்த மகனின் கீழ்த்தரமான செயல்களால் தமக்கு வரப்போகின்ற பழிகளுக்கு அஞ்சி நெஞ்சம் பதை பதைத்து பரிதவித்து பாடுகின்ற அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார், நான் எனது மனதினை எந்த விதமான குற்ற உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்காமல் கலங்கமற்ற மென்மையான பூவாக வைத்திருந்தேன். அந்த தூய்மையான மலர் போன்ற மனதினிலே மகன் என்ற பெயரிலே பூ நாகம் ஒன்று புகுந்து கொண்டு எனக்கு உறவு என்று சொல்லிக்கொண்டு எனது நற்பெயருக்கு கலங்கம் விளைவித்துக் கொண்டு இருக்கிறது. துன்பங்கள் என்கிற அடிகளை தாங்குகின்ற உள்ளத்தினை நான் பெற்றிருந்தாலும் கூட எனது உள்ளம் தாங்க முடியாத அளவிற்கு பேர் இடியாய் எனக்கு வந்திருக்கிற இந்த பிள்ளையினால் எனது மடி தாங்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த எனது மகன் செய்கின்ற குற்ற செயல்களை நான் எப்படி தடுக்கப் போகிறேன், எனது நற்பெயரை எப்படி களங்கங்களிலிருந்து நான் காக்கப் போகிறேன் என்று கதறி அழுகின்ற அந்த கடமை வீரன் பாடுகின்ற அந்த நெஞ்சை உருக்குகின்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1974இலே வெளிவந்த தங்கப்பதக்கம். கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இனிமையாக இசை அமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த உயர்வுமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா? அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா? இடி போலே பிள்ளை வந்தால் மடிதாங்குமா? இடி போலே பிள்ளை வந்தால் மடிதாங்குமா? பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமாம்? இடி போலே பிள்ளை வந்தால் மடிதாங்குமா?
எனவே தமக்கு பழி வந்தால் அதற்காக வெட்கப்படுகின்ற, அந்த பழிகளுக்காக நாணுகின்ற பெருமக்கள் மிக சிறிய தினை அளவே தமக்கு குற்றம் நிகழ்ந்தாலும் பழி வந்தாலும் அதனை மிகப்பெரிய பனை அளவாக கருதி தம்மை அந்த பழிகளிலிருந்து காத்து கொள்வார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் குற்றம் கடிதல் தொடர்பான அற்புதமான கருத்தினை மனதிலே நிறுத்தி, நாம் குற்றங்கள் எதுவும் செய்யாமல் வாழ்விலே நற்செயல்களை செய்து சிறப்பையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 434. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.